ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன் வாயுகுமாரன் ஹனுமன் பீமசேனனின் தமையன்! சீதாபதியின் தூதன்! தாராபதியின் பகைவன்! அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன். அன்னை சீதையை தேடி கடலை கடந்து சென்றான்! அசோக வனத்தில் ஹனுமன் அன்னை சீதையை கண்டான்! கண்டேன் அன்னையை என்றே அன்னையின் சூடாமணியுடன் வந்து நின்றான்! அனுமனை கண்ட அண்ணல் அரவணைத்து மகிழ்ந்தார்! அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன். அசுரனை வென்ற அண்ணல் அயோத்தி நகரை அடைந்தார்! அயோத்தி அரசை பரதன் அண்ணலின் கையில் அளித்தான்! ராம பக்தனான ஹனுமன் ராம பட்டாபிஷேகத்தை பார்த்தான்! பட்டாபிஷேகத்தை பார்த்தவன் பரவசம் மிகவும் அடைந்தான்! அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன். ராம் ராம் என்றே நாமும் ராம பஜனையை செய்தால், ராம் ராம் என்றே நாமும் ராம பஜனையை செய்தால் அங்கே ஓடி வருவான் அஞ்சனையின் அருமை புதல்வன்! ராமநாமத்தை சொல்லி ராமபாணத்தை தடுத்தவன், ராமநாமத்தை சொல்லி ராமபாணத்தை தடுத்தவன், நாமும் நாமத்தை சொல்லி ராமனின் அருளை பெறுவோம்! நாமும் நாமத்தை சொல்லி அனுமனின் அருளை பெறுவோம்! அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன்! ராம் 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 ராம். அஞ்சனையின் அருமை மைந்தன் ஆஞ்சநேயன் என்னும் தீரன்! அஞ்சனையின் அருமை மைந்தன்.